KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய ஆரம்பத்துல வந்து வேலையில வந்து பெரிய அளவுக்கான முன்னேற்றம் எதுவும் இருக்காது. ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சனியினுடைய வக்ர பார்வையானது ஆறாம் இடத்துல விழுகிறதுனால வேலையில பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகி திரும்ப வந்து உத்தியோகத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் மாதத்தினுடைய பிற்பகுதியில நிச்சயம் உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல வந்து இந்த சனியினால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. இப்ப இந்த சனி பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வக்ரம் ஆகிறார். அந்த நேரத்துல இருந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதே நேரம் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பத்தாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால இந்த சமயத்துல புதிதாக எந்த ஒரு தொழிலுமே தொடங்கக்கூடாது. அதே நேரம் இருக்கிற தொழிலையும் பாத்தீங்கன்னா விரிவாக்கம் செய்தல் கூடாது. குருவினுடைய ஐந்தாம் பார்வையானது பதினொன்னாம் வீட்டுல விழுகுது. அதே நேரம் பதினொன்னாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆட்சியாக இருக்கிறதுனால நிச்சயம் வந்து எதிர்பாராத தன லாபங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இரண்டாம் திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற தனுசு ராசினியர்கள் பாத்தீங்கன்னா மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தங்கம் சம்பந்தமான முதலீடுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கால்நடை வளர்க்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக தன லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதலிக்கிற தனுசு ராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து அனுசரித்து செல்லணும். ஏன்னா ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட இருக்கிறதுனால காதல்ல வந்து பெரிதாக உங்களுக்கு சக்சஸ் எதிர்பார்க்க முடியாது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய உறக்கத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா அடிக்கடி உறக்கங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் இருக்கிறது. திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு இதுல எதிலுமே வந்து குறை இருக்காது. உங்களுடைய புகழ் பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்துல உங்களுடைய விவசாயத்திற்காகவோ அல்லது உங்களுடைய மறுமணத்திற்காகவோ சுபக்கடன்கள் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கும் பெரியவர்களுக்கும் பாத்தீங்கன்னா மரியாதை குறைவான சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்துல அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு செயலுமே நீங்க ஈடுபடக்கூடாது. ஏன்னா அதிர்ஷ்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்காது. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பெரிதாக நீங்க லாபங்களோ இல்ல அதிர்ஷ்டங்களோ எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா நீங்க பேசுற பேச்சுகள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா அதனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து எட்டி பார்க்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே நேரம் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புலையும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.